ஹமாஸ் முன்வைத்த கோரிக்கைகளுக்கு அடிபணிந்து ஹமாஸிடம் சரணடைந்திருக்கிறது. உலகத்தினுடைய மிகப்பெரிய வல்லரசு நாங்கள்தான், போர் புரிவதில் எங்களை விட்டால் வல்லவர்கள் வேறு யாரும் கிடையாது, எங்களை வீழ்த்துவதற்கு இனி ஒருவன் பிறந்துதான் வர வேண்டும் என்று மார்தட்டி கொண்டிருந்த இஸ்ரேல் இன்றைக்கு ஹமாஸிடம் அடிபணிந்து போனதை உலகம் பார்த்திருக்கிறது.
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். நாற்பது கிலோமீட்டர் நீளம், ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் அகலம் இருக்கக்கூடிய ஒரு சின்னம் சிறிய பகுதி நமக்கெல்லாம் தெரியும், காசா. இந்த காசாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் எட்டாம் தேதி முதல் இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய ஒரு காட்டுமிராண்டித்தனமான சிந்தனை உள்ள ஒரு அதிகார வர்க்கம் அங்கிருக்கக்கூடிய அப்பாவி மக்களின் மீது கொடூரமான தாக்குதலை முன்னெடுத்தார்கள். அந்த நேரத்தில் நெதன்யாகு உட்பட இராணுவத்தினுடைய உயர் பொறுப்பில் இருந்த டேனியல் கெஹேரி, அதே மாதிரி யோக் கேலன் மாதிரியான ஆட்களெல்லாம் அந்த துவக்கத்தில் காசாவில் அங்கிருக்கக்கூடிய மக்களை இன அழிப்பு செய்வதற்கான அந்த போரினுடைய துவக்கத்தில் என்னவெல்லாம் சொன்னார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். நெதன்யாகு சொன்னது, அங்கே யாருமே இருக்கக்கூடாது, குழந்தைகள் இருக்கக்கூடாது, பெண்கள் இருக்கக்கூடாது, வயோதிகர்கள் இருக்கக்கூடாது, மனிதர்கள் யாரும் நடமோ மட நடமாட முடியாத அளவிற்கு அந்த நிலத்தை இல்லாமலாக்க வேண்டும் என்பதுதான் நெதன்யாகு சொன்ன விஷயம். அடுத்ததாக இராணுவ அதிகாரிகளாக இருந்தவர்கள் சொன்னது என்னது? ஒருத்தன் சொன்னால் கோ ஸ்மாஷ் அண்ட் ஃபினிஷ் அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி இன்னொருத்தன் என்ன சொன்னான் அப்படின்னா, டெசர்ட் ஐலாண்டாக நாங்கள் அதை மாற்றுவோம் அப்படின்னு சொன்னான். சொன்னதில் சில விஷயங்களை இவனுங்க செஞ்சானுங்க. என்ன செஞ்சானுங்க? இஸ்ரேல் செஞ்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காசா என்று சொல்லக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய எண்பத்தொன்று சதவீதத்திற்கும் அதிகமான கட்டிடங்களை இடித்து தரைமட்டமாக்கினார்கள். அதாவது அங்கிருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள், அங்கிருக்கக்கூடிய மருத்துவமனைகள், அங்கிருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்விடங்கள், அங்கு மக்கள் வேலை செய்யக்கூடிய தொழிற்கூடங்கள், இவற்றையெல்லாம் இடித்து தரைமட்டமாக்கினார்கள். ரெண்டு லட்சியங்கள் இவர்களுக்கு இருந்தது. இஸ்ரேலுக்கு ரெண்டு லட்சியங்கள் இந்த போர் ஆரம்பிக்கும் போது. ஒன்று அரசியல் லட்சியம், மற்றொன்று இராணுவ லட்சியம். அதில் மிக முக்கியமானது என்னது? இஸ்ரேல் பயங்கரமாக பேசியது முதல்ல என்ன பேசுனாங்க அப்படின்னா, ஹமாஸ் என்று சொல்லக்கூடிய இயக்கத்தை முழுவதுமாக நாங்கள் இல்லாமல் ஆக்குவோம்.
எங்களிடமிருந்து பிடித்து செல்லப்பட்ட பிணை கைதிகளை முழுவதுமாக நாங்கள் மீட்டெடுப்போம். இதுதான் இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய நாடு, அதனுடைய அதிகார வர்க்கம் சொன்னது. உலகத்தினுடைய அதி அதிக உச்சபட்ச தொழில்நுட்பம் இந்த நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் மட்டுமே பரபர பரப பரப்பளவு உள்ள ஒரு காசான்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவுடைய உயர் தொழில்நுட்பம், பிரிட்டனுடைய உயர் தொழில்நுட்பம், அவர்களுடைய மிகப்பெரிய ஆயுதங்கள், இஸ்ரேலுடைய ஆயுதங்கள், தொழில்நுட்பங்கள், இவைகளெல்லாம் பயன்படுத்தப்பட்ட பயன்படுத்தப்பட்ட பிறகும் கூட காசாவில் என்ன பண்ண முடிஞ்சது? ஹமாஸை அழித்தொழிக்க முடிந்ததா? முடியல. ஹமாஸை சார்ந்த சில தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பல்வேறு நாடுகளில் வைத்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அது நமக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கு அவர்கள் ஒப்பந்தத்திற்கு தயாராகி இருக்கிறார்கள் இஸ்ரேல் என்றால் அதற்கு காரணம் யார்? ஹமாஸோடு தானே இன்றைக்கு ஒப்பந்தம். ஹமாஸ் சொன்னது சொன்ன கோரிக்கைகளுடைய அடிப்படையில் தானே, கத்தரனுடைய நடுநிலைமையில் தானே இன்றைக்கு ஒப்பந்தம். ஹமாஸ் முன்வைத்த கோரிக்கைகளை தானே அவர்கள் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு இஸ்ரேல் வந்து ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்காக முன் வந்திருப்பதாக செய்திகள் வந்திருக்கிறது. போர் நிறுத்தத்திற்கு உடன்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியே ஹமாஸினுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டதனால் தானே என்பதுதானே இன்றைக்கு செய்தி. அப்போ ஹமாஸ் என்று சொல்லக்கூடிய இயக்கம் அங்கு முன்வைத்த கோரிக்கைகள் இன்றைக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய ஆள் நான் தான், என்னை விட்ட ஆளே கிடையாது, என் முன்னாடி நீ எல்லாம் தூசு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த இதே இஸ்ரேலை ஹமாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு இயக்கம் மண்ணை கவ்வை செய்திருக்கிறது என்பதுதான். ஒரு நாட்டினுடைய பலம் அப்படிங்கிறது அந்த நாட்டினுடைய இராணுவத்தை வைத்தெல்லாம் மதிப்பிட முடியாது, அந்த நாட்டினுடைய தொழில்நுட்பத்தை வைத்தெல்லாம் மதிப்பிட வேண்டாம். பீத்திக்கலாம் நம்ம. இப்போ என் வீட்டில் ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவி இருக்குன்னு பீத்திக்கலாம் பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட, உன்கிட்ட சி முன்ன உன்கிட்ட சின்ன டிவி தானே இருக்குது, என்கிட்ட ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவி இருக்குது, அது வாழ்க்கையா? அது அது இல்லாமல் ஆயிருமா? அப்படி இல்லை, அது வரல. நாம் இந்த போர் துவங்கிய போது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் எட்டாம் தேதி இந்த போர் துவங்கிய நாளிலிருந்து நாம் இது குறித்த வீடியோக்களை தொடர்ந்து போட்டுக்கொண்டிருக்கும் போது ஒரு செய்தியை மட்டும் சொன்னோம். ஹமாஸை இவர்களால் அழித்தொழிக்க முடியாது, ஹமாஸ் என்று சொல்லக்கூடிய இயக்கத்தை இவர்களால் எதுவும் செய்ய முடியாது, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இறுதி வெற்றி இந்த போரில் ஹமாஸுக்குத்தான். இரண்டும் இன்றைக்கு நிறைவேறி இருக்கிறது, இரண்டும் நடந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இஸ்ரேல் இன்றைக்கு என்ன உலகம் உலகம் உலகத்தினுடைய ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கு அமெரிக்காவினுடைய ஒரு பிரபலமான தொலைக்காட்சி ஊடகம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோ, அதை அந்த யூடியூப்பில் நம்ம போட முடியாது. இஸ்ரேலினுடைய அதிபராக இருக்கக்கூடிய நெதன்யாகுவை அமெரிக்காவினுடைய பெரும்பாலான மக்கள், நம்ம ஊரில் அந்த மாதிரியான கெட்ட வார்த்தைகளெல்லாம் வந்து நம்ம ஊருடைய நம்ம ஊரில் பயன்படுத்தக்கூடிய உச்சபட்ச கெட்ட வார்த்தைகள்னு வச்சுங்களேன், அதில் ஒரு ஆயிரம் மடங்கு வீரியம் உள்ள கெட்ட வார்த்தைகளால் அபிஷேகம் செய்யக்கூடிய வீடியோ நெதன்யாகுவை.
இந்த நூற்றாண்டில் இவ்வளவு காட்டுமிராண்டித்தனமான ஒரு மனிதனை உலகம் சந்தித்திருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இதெல்லாம் இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த போரில் இஸ்ரேல் கொன்று குவித்தது மட்டும் ரெண்டாயிரத்தி சாரி இரநூத்தி நாலு பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இவனுக்கு ஹமாஸ் போராளிகளை கொல்ல போகிறேன்னு தான் உள்ளே போனாங்க. ஆனால் கொன்னது பூரா பார்த்தா இரநூத்தி நாலு ஜேர்னலிஸ்டுகளை கொன்றிருக்கானுங்க. ஆயிரத்தி இருபத்தி மூன்று மருத்துவர்கள், மருத்துவ உதவியாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இரநூத்தி முப்பத்தி ஏழு யூஎன்ஓனுடைய ஐக்கிய நாட்டு நிறுவனத்தினுடைய சேவை செய்யக்கூடிய ஊழியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் நல்லா பார்த்துங்க. அப்போது எந்த அளவிற்கு இவனுங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது இதன் மூலமாக நமக்கு தெரியுது இல்லையா? சமீபகால வரலாற்றில் சமீபகால வரலாற்றில் நமக்கு தெரிந்த நினைவு நாளிலிருந்து இந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலையை நாம் கேள்விப்பட்டது கூட கிடையாது. நாற்பதாயிரம்னு சொல்கிறாங்க, ஆனால் இன்னொரு ஊடகம் என்ன சொல்கிறோன்னா அது அறுபதாயிரத்தை நெருங்கும் என்று சொல்கிறார்கள். அறுபதாயிரத்தில் ஏறத்தாழ முப்பதாயிரத்திற்கும் பக்கத்தில் குழந்தைகளுங்க. எவ்வளவு ஈவிரக்கமற்றவர்களாக இருப்பானுங்க. இப்போ நான் என்ன கேட்கிறேன், காசாவை இவர்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடிந்ததா? முடியலை இல்லையா? பிடித்து சென்ற பிணை கைதிகளை முழுவதுமாக கொண்டு வர முடிஞ்சதா? முடியலை இல்லையா? மூணு பேரை உயிரோட மீட்டிருக்காங்கன்னு சொல்கிறான். ஆனால் மீதியெல்லாம் இன்றைக்கும் ஹமாஸ் சொன்னதனுடைய ஹமாஸுடைய கோரிக்கைகளுக்கு தான் இன்றைக்கு இஸ்ரேல் கையெழுத்து போட போகிறான். இதானே. ஆனால் முதல்ல இவனுங்க என்ன சொன்னானுங்க? அப்போது இவனுங்க என்ன அப்படின்னா, இவனுங்களுடைய திட்டம் என்ன அப்படின்னா, போரில் வெற்றி கிடைக்காது. அதை எல்லாரும் சொன்னாங்க. உலக நாடுகள் பல நாடுகள் இஸ்ரேலுக்கு உரக்க சொன்னன. நீ ஹமாஸை போரில் வீழ்த்தலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து முட்டாள்தனம். உன்னால் அது முடியவே முடியாது. உன்கிட்ட இருக்கிற எக்யூப்மெண்ட்டு, உன்கிட்ட இருக்கிற தொழில்நுட்பம், இதெல்லாம் வச்செல்லாம் நீ அவனை எதுவும் பண்ண முடியாது. நீ வேணா சும்மா உன் நாட்டு மக்களுக்கு போலி தேசபக்தியை உருவாக்குறதுக்கு இதோ பாரு இவ்வளோ பேரை கொன்னோம், இவ்வளோ பேர் இதை பண்ணோம், இந்த கட்டடத்தை இடித்தோம்னு வேணா நீ சொல்லி வேணா ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறதுக்கெல்லாம் அதை பயன்படலாமே ஒழிய ஒரு வெற்றியாக உன்னால் அதை கொண்டாட முடியாது. அது நிச்சயமாக வெற்றியாக இருக்க முடியாது அப்படிங்கிறது ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயம். அது இன்றைக்கு உறுதியாயிருச்சு. இப்போ நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியே ஹமாஸிடம் இஸ்ரேல் தோற்று போகும். இன்றைக்கும் நான் சொல்கிறேன், அதாவது காசாவில் அமைதி திரும்பாமல் இஸ்ரேல் நிம்மதியாக தூங்க முடியாது. காசாவில் அமைதி திரும்ப வேண்டும் என்றால் இஸ்ரேல் ஹமாஸ் சொல்வதைப் போல அங்கிருக்கக்கூடிய அரசியல் இயக்கங்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகளை ஏற்று நடந்தால் ஒழிய இஸ்ரேல் நிம்மதியாக தூங்குவது என்பது வாய்ப்பே இல்லாத விஷயம். அதில் யாரோ ஒரு ஒரு அரசியல் அதிகாரி சாரி இராணுவ அதிகாரி, அவன் தான் வந்து இதை முழுசாக இல்லாமல் ஆக்கிறோன்னு சொன்ன வந்து முந்தா நாள் ஒரு அவன் இப்போ அந்த பொறுப்பில் கிடையாது. அவன் இஸ்ரேலில் அவனுடைய வீட்டில் வந்து சின்ன பூனை குட்டிகளை கூட விளையாடிட்டு இருக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்த்தோம். அவன் சொல்லிவிட்டு அவன் போயிட்டான், கொஞ்சம் பேரை கொலை பண்ணிவிட்டு அவன் போயிட்டான், அவன் பாட்டுக்கு போயிட்டான். அப்போ மிகப்பெரிய தோல்வியை ஹமாஸ் இஸ்ரேலுக்கு பரிசாக அளித்திருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.